இடுப்பளவு நீரிலும் தங்கு தடையின்றி மடிப்பிச்சை எடுத்து தமது நேர்த்தியை நிறைவு செய்த மக்கள். கோராவளி திருச்சடங்கு 2024 தங்கு தடையின்றி நடைபெறுமா என்று ஏக்கத்துடன் இருந்த அடியவர்களுக்கு அங்கே நடந்தவைதான் என்ன? வாருங்கள், காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்திருக்கிறது கோராவளி கண்ணகி அம்மன் ஆலயம். 2024ஆம் ஆண்டுக்கான திருச்சடங்கு வேலைகள் மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது இயற்கையில் ஏற்பட்ட மாறுதல்களினால் ஆலயத்தில் சூழ உள்ள பகுதிகள் அனைத்தும் இடுப்பளவு நீராக சூழ்ந்து மக்கள் வழிபடுவதற்கான மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையைத்தான் திருச்சடங்கின் வேலைகளும் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
மேன்மைகோள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். பாரத தேசத்திலே இந்து சமயத்தினுடைய பத்தி வேட்கை ஊற்றெடுத்த காலமதில் ஓம் புவினின் மாதே வாராய் உன் புன்னடி காண வந்தேன் மேவிய கண்ணகையாலே திருவளம் பொருந்துண்ணாது என்று வளம் பொருந்தியதாய் பாரத தேசத்திலே சேரன் செங்குட்டுவனால் கண்ணகிக்கென்றோர் ஆலயம் அமைக்கப்பட்டு திருமூலரால் சிவபூமி என வர்ணிக்கப்படுகின்ற ஈழமணி திருநாட்டினிலே கஜபாகு மன்னனால் கண்ணகி வழிபாடு கொண்டு வரப்பட்டதான வரலாறு ஐதீக கதைகள் சுமந்து நிற்க, கிழக்கிலங்கை புகழ் மீன்பாடும் தேனாடா மட்டுமா நகரின் வடக்கே சைவமும் தமிழும் தழைத்தோங்கும் கோராவளி பதியினிலே எமது பிரதேச மக்களின் குலதெய்வமாய் குடிகொண்டு கொக்கட்டி மரம் தான் அமர்ந்து 8 கிராம மக்களினுடைய இன்னல்கள் அகற்றி எமது இலங்கை திருநாட்டினிலிருந்து வருகின்ற இன மத பேதங்கடந்த மக்களினுடைய நல்ல ஆசியும் அவர்களுடைய வாழ்வியலுக்குமான மகத்தான வாழ்வையும் சுமந்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிலம்புக்கரசியாம் கண்ணகி தாயினுடைய கோராவளி குடிகொண்ட எங்கள் அந்த பிராட்டியினுடைய 2024ஆம் வருடத்துக்கான திருச்சடங்கு உற்சவத்தின் முதலாம் நாளாகிய இன்று அனைத்து பந்தல் அறங்காவல் சபையினரோடு தாய்ப்பந்தலும் இணைந்து சிறப்பான முறையிலே அன்னையினுடைய மாலை வேளைக்குரிய இன்றைய நாளுக்குரிய நூறுப்பு பூசையினை வழங்குவதற்கான முன்னேற்பாடுகளை கிராமிக தெய்வீக வழிபாட்டுக்கமையிலான குருத்தும் அங்கே தடிகளும் நிறைந்ததாக பத்திர வாசனையோடு கூடிய பந்தல் அமைப்பு வேலைகளும் இளைஞர்கள் முதல் முதியோர்கள் வரை இந்த ஆலயத்தையும் இந்த பிரதேசத்தையும் கண்ணகி தாயினுடைய வழிபாட்டையும் சுமந்து நிற்கின்ற உள்ளங்களால் முன்னெடுத்து கொண்டிருக்க எமது கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலகத்தினுடைய மதிப்புக்குரிய பிரதேச செயலாளர் திரு கே சித்திரவேல் ஐயா அவர்களுடைய ஆலோசனைக்கும் வழிகாட்டலுக்கும் அமைவாக அதன் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் கடந்த 15ஆம் திகதி 5ஆம் மாதம் 2024 போர்வாங்க வேலைக்குரிய ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு இதர திணைக்களங்களினுடைய ஒத்துழைப்போடு குறிப்பாக வாழைச்சேனை பிரதேச சபை, கிரான் பொது சுகாதார பிரிவினர் மற்றும் வாழைச்சேனை போலீஸ் பொறுப்பதிகாரி, சந்திவெளி போலீஸ் பொறுப்பதிகாரி என அனைத்து அரச உத்தியோகத்தர்களுடைய முன்னேற்பாட்டின் கீழ் சகலவிதமான திருச்சடங்குக்குரிய முன்னேற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருந்தாலும் கூட கடந்த 3 தினங்களாக ஏற்பட்ட இயற்கையினுடைய சூழ்நிலை மாற்றம் காரணமாக மாந்திரிக ஆறு என்று சொல்லப்படுகின்ற அனைத்து விதமான மந்திர மூலிகைகளையும் இயற்கை நிறைந்த மூலிகை வளங்களையும் ஒரு ஊட்டச்சத்தாக சுமந்து வருகின்ற அன்னையினுடைய மேற்கு பிரதேசத்திலிருந்து ஊற்றெடுத்து எங்களது கிரான் வடிச்சலிலே சங்கமிக்கின்ற மாந்திரிக ஆத்தினுடைய வெள்ள நீர் அதிகரித்தமையினால் அன்னையினுடைய சுற்றுச்சூழல், அன்னையினுடைய மதுர நிற சோலை நிறைந்த இந்த புனித மண் நிறைந்த கங்கைகள் பெருக்கெடுத்து அன்னையினுடைய திருச்சடங்கை நடாத்தக்கூடிய சூழல் இருக்குமே என்ற எண்ணப்பாடு அனைத்து பக்தர்கள் மனங்களிலும் குடிகொண்டிருந்த நேரம் கதிரவனினுடைய மென்கீற்றுக்கள் என்று சிரித்து கொண்டிருக்க, மெய்யடியார்கள் மெய்சிலுக்க அங்கே முடிதர்ச்சனை செய்வதற்காகவும் பிரதட்சணை செய்வதற்காகவும் பெண்மணிகள் மடிப்பிச்சை எடுத்த வண்ணமாகவும் அன்னையினுடைய பிரதான ஆலயத்தை நோக்கி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இயற்கையில் ஏற்பட்ட தளம்ப நிலை காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கு இந்த ஆலயத்தை சூழவும் மிகவும் மோசமான முறையிலே பரந்து காணப்பட்டது. இதனால் அந்த ஆலயத்திற்கு வருகை தருகின்ற அம்பாளுடைய திருச்சொருபங்களை தாங்கிய உளவு இயந்திரங்கள் கூட மிகுந்த சிரமப்பட்டே ஆலயத்தை வந்தடைந்தது. அத்தோடு இடுப்பளவு நீரிலே பெருமளவான மக்கள் மடிப்பிச்சை எடுத்தும் தமது நேர்த்தியை நிறைவு செய்வதற்காக நீண்ட தூரம் கால்நடையாகவே வந்து ஆலயத்தை வந்தடைந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் ஒருபுறம் முகநூல்களிலும் ஏனைய சமூக வலைத்தளங்களிலும் ஆலயத்தை சூழவும் பெருமளவான நீர்நிலைகள் தேங்கியிருப்பதான அறிவித்தல்கள் வெளியிடப்பட்ட பொழுது பல அடியவர்கள் இவ்வாண்டு நடைபெறுகின்ற திருச்சடங்கில் நாம் கலந்து கொள்வது சாத்தியமா அல்லது கலந்து கொள்ள முடியுமா என்ற ஏக்கத்துடன் பலர் காத்திருந்தனர். இருந்தாலும் அம்பாளுடைய அருளாசியினால் அவை அனைத்தும் சுமூகமாக மாறும் என்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலும் இருந்தது. இருந்த போதிலும் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் அனைவரும் களத்தில் இறக்கப்பட்டு இந்த திருச்சடங்குக்கான ஆயத்த பணிகளை செய்யுமாறு பிரதேச செயலரால் பணிப்புரை விடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பொதுமக்கள், உத்தியோகத்தர்கள் என பலரும் இணைந்து ஆலய திருச்சடங்குக்கான வேலைத்திட்டங்களை மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது மேலும் மேலும் அடிகள் வரவு அதிகரித்தது. ஆனாலும் இடுப்பளவு நீரிலே இந்த ஓடையை தாண்டி அந்த பக்கமாக இருக்கின்ற ஆலயத்துக்கு செல்வதிலே மக்கள் மிகப்பெரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டார்கள். இந்த விடயம் பிரதேச செயலாளரால் கவனத்தில் கொள்ளப்பட்டதை அடுத்து உடனடியாக சம்பந்தப்பட்ட திணைக்களங்களுக்கான அறிவித்தல் விடுக்கப்பட்டு அதன் ஒத்துழைப்புடன் கனரக வாகனங்கள் இங்கே அழைக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் பிரதேச செயலாளரின் பணிப்புரையின் பேரில் உடனடியாக பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் மற்றும் ஆலயத்துக்கு வருகின்ற உளவேந்திரங்களின் உதவியுடன் இந்த பணிகள் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதன் அடிப்படையில் கனரக வாகனங்களின் உதவியோடும் ஆலயத்துக்கு வருகின்ற பக்தர்களின் உளவு இயந்திரங்களின் உதவியோடும் பொதுமக்களின் அபார ஒத்துழைப்போடும் இந்த ஓடைக்கான வழித்தடம் அமைக்கப்பட்டு பக்தடியார்கள் அனைவரும் எந்தவித தங்கு தடையுமின்றி ஆலய வழிபாட்டை செய்வதற்கான ஏற்பாடுகளுக்கான வேலைத்திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன்போது ஏராளமான மக்கள் இந்த மகத்தான பணியிலே பங்கேற்று தமது பங்களிப்பை நல்கியமையை நாம் இங்கே விசேடமாக குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஏனெனில் கோராவளி கண்ணகி அம்பாள் மீது வைத்திருக்கின்ற தீரா காதல் அவர்கள் எந்த ஒரு வேலைகளையும் விரைவாக செய்து இந்த திருச்சடங்கினை வெற்றிகரமாக முடிவுறுத்த வேண்டும் அல்லது நிறைவுறுத்த வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோள், எண்ணம், சிந்தனையின் அடிப்படையிலே இந்த பணிகளிலே தம்மை முழுமையாக அர்ப்பணித்து கடமைகளை ஆற்றியிருந்தார்கள். இதனால் 2024ஆம் ஆண்டுக்கான அன்னையின் திருச்சடங்கு எந்தவித தங்கு தடையுமின்றி பெருமளவான பல்லாயிரக்கணக்கான மக்களின் பங்கேற்புடன் அந்த குறித்த அமைக்கப்பட்ட வழித்தடங்கள் மூலமாக அனைவருடைய பாதங்களும் சஞ்சாரம் செய்து ஆலயத்தை வந்தடைந்து அம்பாளை தரிசித்துச் சென்றமையை காணுகின்ற பொழுது மிக பெரும் சந்தோஷமாக இருந்தது. அதன் அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றுபடுகின்ற போது எந்த ஒரு சவாலையும் சாதுரியமாக வெற்றி கொள்ள முடியும் என்பது இந்த வழித்தடம் அமைத்த இந்த வேலைத்திட்டத்தின் மூலம் நாம் அறிந்து கொண்ட விடயமாக இருக்கிறது. நன்றி. மீண்டும் கோராவளி தொடர்பான விசேட முழுநீள காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.